அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவசிதம்பர ராமலிங்காய பரபரமணி நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரின் கொண்டு வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கே நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவைபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டையாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்றோது அஷ்ட சித்திதனை இவர் குளிகை இவார், அகத்தியரே காஷாய வேடம் இவார், அப்போ சித்தர்களாக கைவிழுவார்கள். அகத்தியரே தென்னெண்ணிக்கு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கத்தில் பிறந்த யோகி 1008 நம்மளாம் மானையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஒரு திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். 19-4-2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா, அவங்க இருக்கிறது USA Columbus அமெரிக்காவில் இருக்கிறாங்க. மற்றும் திருமதி தாரா அகிலேஷ் அம்மா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் தாரா அகிலேஷ் அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் கணவர் அகிலேஷ், மகள் தியா மற்றும் ஜெயராமன் ஐயா, திருமதி கிரிஜா ஜெயராமன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர். தாராமா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற சோமசுந்தரம் ஐயா அவர்களின் நினைவாக பிறந்த நாள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி கமலம் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் அவங்க மக வந்திருக்காங்க. அந்த ஐயாவோட மக வந்திருக்காங்க, அவங்க பேரன் வந்திருக்காங்க. திரு காலஞ்சென்ற சோமசுந்தரம் ஐயா அவர்களின் பிறந்த நாள் நினைவாக.
அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி கமலம் அம்மா மற்றும் அவங்க மகள் அவங்க குடும்பத்தார்கள், ஊர் வல்லநாடு. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரிய வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகனோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவரும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. வச்சு வெளியே வாங்க.
ஐயா அப்படி வாங்க ஐயா. ஐயா ஒன் போல வாங்க, அப்படி ஒன் போல வாங்க. அப்படி ஒன் போல ஒரு ஆள் பின்ன ஒரு ஆள் பின்ன வந்துட்டே இருங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்புல மற்றும் உயர்திரு அகிலேஷ் தாரா தம்பதியர்கள் மகள் தியா குடும்பத்தார்கள் பெங்களூர். இன்று தாராம்மா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உள்ள வருஷக்கா, உள்ள வருஷக்கா ஓரம் வந்து
பிறந்த நாள் காணும் தாராம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேங்க.
சாமி அதான் கர்ப்பிணி பெண் வாங்குங்க.
கர்ப்பிணி பெண் சுடுதுமா ரெண்டு கட்டி பார்த்து வாங்க, வாங்கி கொடு தம்பி. குழந்தை விரல் பற்றாம
சூடா இருக்கா? பையன் கை வச்சு நீங்க வச்சுட்டு வந்து நீங்க உங்களுக்கு வாங்கி.
இந்தாங்க.
ஐயா முடியாத ஆளு கொடுங்க.
முடியாத அளவு.
வாங்க ஐயா.
மற்றும் உயர்திரு காலஞ்சென்ற சோமசுந்தரம் ஐயா அவர்களின் பிறந்த நாள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
தயிர் மட்டும்,
வேண்டுபவர்கள் மனைவி திருமதி கமலம் அம்மா மற்றும் அவங்க மகள்கள் குடும்பத்தார்கள், ஊர் வல்லநாடு.
தயிர் மட்டும் தயிரா இல்லை உங்களுக்கு சாப்பிடணுமா?
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாங்க வெற்றி அடையணும்.
சாம்பார் மட்டும்
அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா.
வாங்கிக்கோங்க,
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
வாங்கிக்கோங்க.
இல்லை, தயிர்
சாம்பார்
சாப்பாடு.
அதுக்கு தான் வேற ஒண்ணு தயிர் வேண்டாம் தானே சொன்னீங்க.
தயிர்
இல்லை தயிராக்கா?
இதெல்லாம் சாப்பிட்ற
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
சாப்பிட்ற தயிர் இல்லாமல் இருந்தது.
தயிர் இல்லாம சாப்பிட பார்ப்போம்.
சாம்பார் சாம்பார் மட்டும்
சாம்பார்.
இந்த அம்மாவுக்கு சாப்பிட வேணுமா?
உங்களுக்கு சாப்பிடணுமாக்கா? பிளேட் வரும்.
இந்த அம்மாவுக்கு சாப்பிட வேணுமா? அந்த முடியாம போறாங்கல்ல
ஆமாம், ஒரு பிளேட், ஒரு பிளேட் உட்காந்து
தாத்தாக்கா.
போட்டு இன்னொரு சாம்பார் மட்டும் ஃபஸ்ட்டு வாங்க.
ஓ மகத்தீசாய நம. இந்த அம்மா கொடுத்து இருக்கியா?
சாம்பார் சாம்பார் மட்டுமா?
போட்டு வேணா போங்க. காய்
பச்சடி இருக்குது, ஊறுகாய் இருக்குது, வாங்கிக்கோங்க.
அது உள்ள கோயில் உள்ள அங்க.